புதுசாக ஒரு பார்சல் வந்திருக்கு. அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு. சைனாலேருந்து தான் வந்திருக்கு. ஓப்பன் பண்ணுவோம் பார்சலை. மொத்தமாக வந்துருக்குங்க. மொத்தமாக தனித்தனியாக வச்சு காட்டுறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும் ஒவ்வொன்றா. இது அன்னைக்கு பாரக்குடா பிச்சுட்டு போயிடுச்சு. அன்னைக்கு ட்ரை பண்ண போயிருந்தேன்ல, அன்னைக்கு ஒரு பாரக்குடா மாட்டி இந்த லூர் நல்லாயிருக்கும், இது கஞ்சிலாம் கஞ்சி ஜாயின்ட்டுன்னு ஃபஸ்ட்டு வாங்கியிருந்தேன். அதை அது நல்லாயிருக்குன்னு பிடிங்கிட்டு வணக்கம்னா மாப்பிள்ள தண்ணியிலேருந்து ஒன்று வந்து பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. சரி, அதான் இது அதே இது இது நல்லா இங்கேயும் நல்லா யூஸ் ஆகுதுன்ட்டு வாங்கியிருக்கேன். இது ஒன்று. இது வந்துட்டு முப்பத்தி ஏழு கிராம், நூற்றி பத்து எம்எம், முப்பத்தி ஏழு கிராமு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு வாங்கியிருக்கேன். நான் வச்சிருவோம் ஓரமாக. அடுத்தது இது நூற்றி பத்து, நூற்றி பத்து எம்எம், முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு கிராம். நல்லா இருக்குல்ல. இதுவும் ஒரு மாதிரி நல்லா ரெயின்போ மாதிரி. ஆனால் அந்தளவுக்கு இது உள்ள சவுண்ட் ஆனால் கேட்கல ரொம்ப. ரொம்ப அப்புறம் பிரித்து கேட்போம். இது ஒன்று. அப்புறம் இதுவும் அதிலே இதுவும் நூற்றி பத்து எம்எம், கலர் மட்டும் வேறு வேறு கலர். முப்பத்தி ஏழு கிராம், நூற்றி பத்து எம்எம், முப்பத்தி ஏழு கிராம். அப்புறம் இது ட்ரிபிள் ஹுக் வாங்கியிருந்தேன். இது எட்டாம் நம்பர் சைஸு. இது இதுக்கு செட் ஆகிறதான்னு நினைக்கிறேன். இல்லை இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, பார்ப்போம். அது ஒரு ரெட் ஹெட், நூற்றி பத்து எம்எம், முப்பத்தி ஏழு கிராம். எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனால் நல்ல வெயிட்டு. இந்த தடவை போட்டோம்னா உடனே கிக்கு நல்லா ரிட்ரைவ் பண்ண ஆரம்பிச்சிடணும். இல்லாட்டி அடியில் போய் இதில் வேகமாக சிக்கிடுவாங்க. ஏன் வாங்கியிருக்கேன்னா லாங் காஸ்ட்டுக்கெலாம் ஈஸியாக இருக்கும். அதனால் நல்லா இருந்துச்சு. ரொம்ப டைம் எடுக்குது. அது நல்லா இருந்துச்சு. இது வாங்குறது ஹெவியாக ராடு, ஹெவியான ராடு தான். அதனால் ராடெலாம் அப்புறமா காட்டுறேன்.
அப்புறம் இது ஒன்று, இது சூப்பராக இருக்கும். நான் ஸ்ட்ரைக் ப்ரோன்னு ஒரு லூர் வச்சுருக்கேன். இந்த ஸ்ட்ரைக் ப்ரோ ஓடுற மாதிரி இது நல்லா சவுண்டு செம்மையாக இருக்கும். ஸ்ட்ரைக் ப்ரோ தான் அது. அதை விட அது அது கூட விலை கூட தான். இது ஆனால் சீப் தான். ஆனால் இதில் நல்லா எப்படி சவுண்டு போடுங்க போட்டுருங்க, நல்லாயிருக்கும் சவுண்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது வாங்கினேன். ஏன்னா இது வந்து நூற்றி இருபதோ இருபத் நூற்றி முப்பதா இருபதோ எம்எம். அது அப்புறமா டிஸ்கிரிப்ஷனில் மேலே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க எவ்வளோ விலை என்னன்னு. ஆனால் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கலரும் சூப்பராக இருக்குது, சவுண்டும் செம்மையாக போடுது. அடுத்தது ஒரு வாத்து வாத்து பொம்மை. இது காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்தாங்க. கொஞ்சம் அதெல்லாம் நான் எடுத்தோன்னே இது ஆஃபரில் காமிச்சிச்சு, அதனால் இது ஒரு நல்லா இருக்குதுன்ட்டு ஒரு நண்பர் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன். அதனால் சரி வாங்குவோம் அப்படின்னு வாங்கி வச்சுருக்கேன். ஏதாவது ஒரு வித்தியாசமாக வேறு ஆள் பிடிக்கிறது. எவ்வளோ பெருசாக இருக்குது அப்புறமா பிரித்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. நான் வாத்து பொம்மை இது தொண்ணூறு எம்எம் இருபத்தி ஏழு கிராம் அப்படி இருக்கு பாருங்க. இன்னும் இதுகிட்ட எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது இந்த இந்த கடையில். இது வேறு கடை, ஹஞ்சி தாட்ட ஆர்டர் போடல, இது வேறு ஷாப். இது எப்படி இருக்கு பாருங்க, பட்டையா கலப்புதா கலர்லாம். ஹஞ்சி ஆட்டம் வாங்கினது கூட கலர் சரியில்லை, கலர்லாம் பட்டையா கலப்புது, பட்டாசாக இருக்குது. எப்படி இருக்குது இந்த லூர் ரொம்ப அழகாக இருக்கும். பிரிச்சும் அப்புறமா பார்ப்போம். அதிலே தொண்ணூறு, இது எல்லாமே தொண்ணூறு கிராம் வேரியண்ட்டு. இல்லை இது இல்லை, இது எல்லாமே தொண்ணூறு கிராம். சரி தொண்ணூறு கிராம் வரும், தொண்ணூறு எம்எம் இருபத்தி ஏழு கிராம் வேரியண்ட்டு. இதுவும் அதுதான். வேறு வேறு கலரில் வாங்கியிருக்கேன். இது மூணும் ஒரே இது, வேறு வேறு கலர், ஒரே செக்மெண்ட்டில் வேறு வேறு கலரு. அடுத்து இதுவும் நல்லா இருந்துச்சு. இது ஒரு தனி நூற்றி பத்து எம்எம் இருபது பதினெட்டு கிராம். இதுலேருந்து ஆரம்பிப்போம். இது உள்ளேயும் சவுண்ட் அந்தளவுக்கு பெருசாக கேட்கல. என்ன பிரித்து பிரிச்சுட்டு டப்பா மாதிரி இருந்துச்சுன்னா இது மாதிரி இருந்தால் ஈஸியாக இருக்கும். பிரித்து பிரித்து மறுபடியும் பேப்பருக்குள்ளே வைக்கும்போது கையெல்லாம் குத்துறாங்க. அதுக்காக பிரித்து பார்க்காம இருக்க முடியாது. அதில் ஒரு க்யூரியாசிட்டி, மீன் எப்படி அழகாக இருக்கா எப்படி இருக்குன்னு பார்க்கறது. அதனால் கையில் குத்துனாலும் சரி வேறு டப்பாக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு வச்சிருந்தேன். அந்த இது மாதிரி ஒரே இதுக்குள்ளே போட்டு அதை செட் பண்ணி வச்சுருவான். சிங்கிங் மினோ நல்லா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. எத்தனை ஹூக் இருக்குது? ரெண்டு ஹூக் இருக்குது.
நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். குவாலிட்டியான ஹூக்காக தான் இருக்குண்ணா. ரெண்டு ஹூக்கு நல்லா இருக்கும். இந்த லிப்பெல்லாம் நல்லா இருக்குல்ல, ஆனால் கொஞ்சம் டீப்பாக வரும். இந்த ஸ்ட்ரைப்ஸ் அழகாக இருந்துச்சு. கலரும் அந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் என்னமோ வர வர என்னமோ ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி இது மாதிரி அது நல்லா இருக்குது நல்லா இருக்குன்ட்டு எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். நம்மளுக்கு பிடிச்சதை வாங்கி ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு நானே செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் எந்த அளவுக்கு நல்லா எடுக்குதுன்னு. அதனால் இதெல்லாம் விலை ரொம்ப அதிகமெல்லாம் இல்லை. நான் இதெல்லாம் கார்டில் போடுறேன் பாருங்க. ஆனால் இதெல்லாம் எங்கேருந்து வாங்கினீங்க எனக்கு லிங்க்கு சொல்லுங்கள், எனக்கும் கேளுங்க எந்த கடை எந்த கடைன்னு. இது இங்கே சைனாலேருந்து நான் வாங்குறேன். அதனால தான் இதை ஒரு பதிவாக உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் காட்டுறேன் நான் அதெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கேன்னு. மற்றபடி இது என்னால் உங்களுக்கு எப்படி ஆர்டர் பண்ணி கொடுக்க முடியாது. ஏன்னா இந்தியாவில் அந்த ஷாப் யார் இப்போ ஒர்க் ஆகாது. ஆனால் இதெல்லாம் நல்லாயிருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதே மாதிரி காப்பி ப்ராடக்ட் நிறையா பேர்ட்ட அங்கே இருக்கும். அதுதான் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அங்கே உள்ளவங்கள்ட்ட ஆங்கிலர்கிட்ட செக் பண்ணி பாருங்கள் ஷாப்பில், டேக்கிள் ஷாப்லலாம்னு. ஓகே, இது பார்ப்போம். அடுத்தது இதை பார்ப்போம். இது வந்துட்டு தொண்ணூறு எம்எம் இருபத்தி அஞ்சோ ஏழு கிராம், இருபத்தி ஏழு கிராம். எப்படி இருக்கு வரும் பெயிண்ட்டு வருதா? அந்த ஜினாலாம் வருது மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு உரியாதுன்னு நினைக்கிறேன். அதை எப்படியா இருந்தாலும் லைட்டாக பின்னாடி அடிச்சு போட்டு பிரிய தான் செய்யும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு தெரிஞ்சுக்குவோம். இந்த ரெண்டு தொண்ணூறு எம்எம் பின்னாடி இருக்கிற தான் ஃபோக்கஸ் ஆகும். ரெண்டு ஹூக்கு போட்டிருக்காங்க, ரெண்டு ட்ரிபிள் ஹூக்கு போட்டிருக்கு. நல்லா இருக்குது. ஆனால் அந்த உள்ளார அந்த சவுண்டு ஹூக்கை பிடிச்சிக்கிட்டாண்டி லைட்டாக இருக்கு. இல்லை சுத்தமாக கேட்கல. இதில் கேட்ட அளவுக்கு இல்லை. இந்த ஸ்ட்ரைக் ப்ரோ இதில் நல்லா இருக்குது. ஓகேண்ணா. இந்த இருக்குது அதோட அடுத்தது அந்த ஆரஞ்சு ஸ்ட்ரைப் வேற கூட பாறையும் மாட்டினதில்லை. பாறையும் அதிகமாக இதில் பிடிக்கலாம். நானும் எப்பறம் நீ சொல்கிற நீ இதை நிறையா பிடிச்சிருக்கியானா இல்லை, வீடியோவில் பார்த்தது தான். ஆனால் ரெஃபரன்ஸுக்கு ஆள் இருக்காங்கல்ல, பார்த்துட்டு தான் நிறைய பேரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் சொல்கிறத கேட்டு.
நிறையா நானும் கற்றுக்கிட்டு இருக்கேன். நானும் புரோலாம் இல்லை, தவறுகள் பண்ணி பண்ணி எதையாவது கற்றுக்க வேண்டியதான். சரி, நான் அன்றைக்கி அந்த மீனை நான் பிடிச்சிருக்கலாம், அது மிஸ் ஆகி போயிடுச்சு, புகடிச்சிட்டு கிளம்பிடுச்சு, லூரையும் வேறு எடுத்துகிட்டு போயிடுச்சு. அதனால தான் நான் இந்த இதை இன்ஸ்பயர் ஆகி இத்தனை வாங்கிக்கிட்டு இருக்கேன் இந்த லூரை. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. அது கண்டிப்பாக ட்ரை பண்ணி மீன் பிடிச்சி உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள். நல்லா இருக்கா? நல்லா தான் இருக்குது. பெயிண்டோட இது குவாலிட்டியும் நல்லா தான் இருக்குது. ஆனால் உள்ளேருந்து அந்த இதில் ஃபுல்லாக சவுண்டு வந்துக்கிட்டே இருந்துச்சுட்டு, இதில் அந்தளவு சவுண்டு இல்லை, ஆனால் நல்லா தான் இருக்குது. பெயிண்ட்டு போகுதான் அப்படியே இப்போ கரை மாதிரி இருக்கு. ம் ஓகே தான். இது வந்து இது மேலே இதெல்லாம் வந்துட்டு நூற்றி பத்து எம்எம் முப்பத்தேழு கிராம் இதெல்லாம். அதுக்கு முன்னாடி தவளையாக பார்ப்போம். தவளை தவளை ஸ்டாப்லர் பின்னு ஹெவியாக போட்டிருக்கு. நான் வேறு நெயிலையெல்லாம் கட் பண்ணிட்டேன், நகத்தெல்லாம் வெட்டி வச்சுட்டேன். நான் விட்ற மாதிரி இல்லை உடனே. இந்த மாதிரி வெயிட் உள்ளது. நான் நினச்சத விட ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அது அவ்வளோ அழகாக இருக்குது. நான் கூட கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்னு நினைச்சேன். இது இவ்வளோ சாஃப்டாக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ சாஃப்ட்டு. நான் கூட சரி கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், என்னடா இது இப்படி இருக்குது பார்க்கும்போது என்ன நினச்சேன்னா, ஒரு ஃபோட்டோவில் தான் பார்த்தேன் நானும். ஆனால் இங்கே வந்து இங்கே ஒருத்தர் யூஸ் பண்ணி இருந்தால் கூட தூரத்துலேருந்து தான் பார்த்தேன். அதனால அது கொஞ்சம் ஹார்டான இருக்கும், ஃப்ரா ஒரு வாத்து பொம்மையாக இருக்கும்னு நினச்சேன். இது இவ்வளோ சாஃப்டான ரப்பராக இருக்குது. இங்கே பாருங்களேன், ரொம்ப சும்மா லைட்டாக அப்படியே இங்கே பாருங்க அவ்வளோ நல்லா இருக்குல்ல அது? ஹூக்கு வந்து கரெக்டாக பொசிஷன் பண்ணி வச்சுருக்காங்க, நல்லா வச்சுருக்காங்க, நல்லா வச்சுருக்காங்க. நல்லா இப்படி வந்து இப்படி லாகும்போது ஒரு அடியாக போட்டோம்னா என்ன என்ன இன்னும் கொஞ்சம் ஹூக்கு பெருசாக கொடுத்துருக்கலாம். இன்னும் கொஞ்சம் பெரிய ஹூக்காக கொடுத்துருந்தாங்கன்னா சூப்பராக அல்ட்டியாக இருந்திருக்கும். நல்லா இருக்குது. அப்படியே போட்டு இழுத்துட்டு வந்தோம்னா ஏதாவது வாத்து குட்டி வாத்து வர மாதிரி கரெக்டான ஹூக்கும் பொசிஷன் ஆகிருக்கு. அப்படி போட்டு அடிச்சோம்னா நச்சுன்னு அடி ஏறும். சரி, நல்லாயிருக்கு, இது பிடிச்சிருக்கு. பத்திரமா வாத்தை உள்ளே வச்சு மற்ற வேலையை பாப் மற்றவங்கள போய் பார்ப்போம். இப்போ தான் எடுத்தோம், திருப்பி போக மாட்டேங்கிறாங்க, சண்டை போடுறாங்க நம்மள்ட்ட. ஓகே, இதை முதல்ல பார்ப்போம். இது எவ்வளோ சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? இதில் அடுத்த தடவை அப்படின்னா இதில் வாங்குவோம் ரெண்டு. ஆனால் இந்த மற்றதை விட இது எனக்கு இன்னும் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இருந்தாலும் அதை விடலாம் எதிர்பார்ப்பெல்லாம் விட இது தூக்கி சாப்பிட்றது. இந்த சவுண்டு எந்த அளவுக்கு கேட்குது உள்ளே வந்து சவுண்டு பிரித்து பார்ப்போம். இது மாதிரி இருந்துச்சுன்னா நான் நான் ட்ரை பண்ண வரைக்கும் பார்த்துட்டேன். இதை போட்டு இழுத்துட்டு வரும்போது அப்படியே அது ஒரு மாதிரி நல்லா ஃபீலாக இருக்குது. வீசும்போதெல்லாம் நல்லா சவுண்டு உள்ளே அட்ராக்டிவாக இருக்கும்ல, அதுலேயும் கொடுத்துருவான். ஆனால் உள்ள நாலு பால் ரசம் போடுறதுக்கு அவங்க. ஆனால் இதில் ஹூக்கெலாம் வந்துட்டு கருப்பு கலரில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது அதுங்க அதை விட இதெல்லாம் விலை கொஞ்சம் கம்மி தான். மற்ற லூஸை தள்ளி வைக்கணும் அப்போ தெரியும் நல்லா. எப்படி இருக்கு பாருங்க. நூற்றி இருபதோ இருபத்தஞ்சி. இதே அழகாக டாப் போட்டுடலாம். அது ஒரு மாதிரி ஆடிக்கிட்டே வருதுங்க வித்தியாசமாக, அப்படியே விளாடுது அப்படியே தண்ணியில். இதே மாதிரி தான். ஆனால் அது வேறு, அது காசு கூட, ஸ்ட்ரைக் ப்ரோ அதோட காப்பி. இது விலை கம்மி, அது எவ்வளோ விலை கூட, அதே மாதிரியே போட்டிருக்காங்கங்க இதை. இருங்க நான் அதை காட்டுறேன் இருங்களேன். ஸ்ட்ரைக் ப்ரோவை எடுத்துகிட்டு எடுத்து காட்டுறேன்.